Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். இப்போ குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல இது போல நீங்க தொக்கு வந்து செய்து வச்சுக்கிட்டீங்களன்னா ஒரு 1 வீக் கூட அப்படியே நம்ம சாப்பிடலாங்க. வெளியில வச்சிருந்து 1 வீக் வரைக்கும் சாப்பிடலாம். நீங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தா ஒரு 2 மாசம் வரைக்கும் கூட அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த தொக்கு பாத்தீங்களன்னா சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் கூட சொல்லலாம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் பச்சை மிளகாய் நல்லா வாஷ் பண்ணிட்டு இது போல பாதி பாதி அளவுக்கு கீத்து பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, எல்லா பீஸுகளையும் இதே போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அப்பதான் வந்து நம்ம சேர்க்கிற புளி மசாலாலாம் வந்து இந்த மிளகாயில வந்து நல்லா வந்து ஊறி வரும். அப்படியே நம்ம வச்சிருந்து நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்து இருக்கிற பச்சை மிளகாய்க்கு ஒரு இந்த அளவுக்கு வந்து கரெக்டா இருக்கும். ரொம்ப அதிகமா சேர்த்துங்களா கசப்பு தன்மை வந்துடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, கடுகுமே நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப அதே கடாய் வச்சு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் வந்து நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சி வந்துடுச்சு. இப்பவுமே வந்து நீங்க மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்ப கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா வந்து கருவேப்பிலை வச்சிருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க.
நீங்க இந்த மாதிரி மெத்தட்லயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வேக வச்சியும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும் போது மேல வந்து தெரிச்சு விழும். கொஞ்சம் தூரமா நின்னுதான் நம்ம வதக்கி விட்டுக்கணும். லென்த்தா போகாம சீக்கிரமா குயிக்கா இது போல நம்ம செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பொறுமையா செய்யறதா இருந்தா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம செய்யற மாதிரி நீங்க செய்து எடுத்துக்குங்க, கரெக்டா இருக்கும். இந்த மிளகாய் வந்து நல்லா இன்னுமே வறுபட்டு வரட்டும். பாருங்க, மிளகாய் வந்து ஓரளவுக்கு வறுபட்டுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, வெள்ளை பூண்டு நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்ப இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், கலருக்காக. மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற போட்டு வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம இதோட பிழிஞ்சு விட்டுக்கலாம். திப்பிகள் இல்லாம இது போல நீங்க பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா வந்து சுண்டி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க புளி கரைசல் வந்து நல்லா வந்து மிளகாய் அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட்டுக்கு இது போல நீங்க கிண்டி விட்டுக்குங்க. சூப்பரா வந்து மிளகாய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் ரொம்பவே அருமையா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிடும் போதும் ரொம்பவே இன்னுமே டேஸ்டியா இருக்கும். இதை நீங்க செஞ்சு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு புளி மிளகாய் தொக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னுமே வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த புளி மிளகாய் தொக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.